அன்பின் ஆன்மீக சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நீங்கள் உங்களுடைய மனதிலே பல கேள்விகளை சுமந்து கொண்டிருக்கலாம். நாளாந்த போக்கிலே நடந்து கொண்டிருக்கின்ற பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு, உறவு முறைகளில் ஏற்படும் பிளவுகளுக்கு, ஆரோக்கிய கேட்டுக்கு, இவ்வாறு விடயங்களுக்கெல்லாம் என்ன தீர்வு என்ற சந்தேகம் கூட உங்களுடைய மனதிலே எழலாம். மேலும் இவற்றிலே துவண்டு கொண்டிருக்கின்ற மனங்களுக்கு எவ்வாறு உதவி செய்யலாம் என்ற கேள்வியும் உங்கள் பல சாரருக்கும் இருக்கக்கூடும். ஆகவே வெளி சூழலிலிருந்து நமக்கு இதற்கெல்லாம் உதவி யாராவது செய்வார்களா என்று நீங்கள் எதிர்பார்த்திருந்தால் அதற்குரிய விடையை நிச்சயமாக நீங்கள் கண்டுபிடித்திருக்க மாட்டீர்கள். ஆகவே நீங்கள் உங்களுக்குள்ளேயே சென்று அதற்கான தீர்வுகளை சரியான முறையிலே கண்டுபிடிப்பதற்கு இதோ உங்களுக்கான ஒரு சந்தர்ப்பம். காலத்தின் அழைப்பு என்ற இந்த தலைப்பிலே பிரம்மகுமாரிகள் ஆன்மீக பல்கலைக்கழகத்துடன் இந்த நிகழ்வுக்காக உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். இந்த நிகழ்வு ஆகஸ்ட் மாதம் 4ஆம் திகதி மாலை 2 மணிக்கு இடம்பெறுகின்றது. உங்கள் அனைவரையும் நாம் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.